என்னசு என்னதான் நினைச்சுட்டு இருக்கேன் நாங்கெல்லாம் ஒரு மாதம் பூ ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுக்கணும்னா கூட வீட்டுல அப்பா அம்மா தான் செய்வோம் நீ என்ன வீட்டுல பெரியவங்க இருக்காங்க மரியாதை மட்டும் எதுவுமே இல்லையா ஒரு லட்சம் கார லட்சியமே இல்லாம யாரும் கத்துற நீங்க <laughs>

இந்த வருஷம் பிக்னிக் ஸ்பாட் அருமையான இடம் வாவ் சான் ஜா சேக் ஏண்டி இதெல்லாம் ரசிக்காம இந்த பாய்ஸ் காரணங்களா எங்களுக்கு காணோம் அது எங்கேயோ புனிக்குள்ளே சிங்க தரைச்சு வச்சிருக்காங்களா அதை போய் பாக்க போயிருக்கா அது ஜூல பதல்ல தெரியல ஆல் ஃபாலோ மீன் சார் हां என்ன జగன் வந்து வந்தா நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம் சார் ஐ சீ ஆமா சார் எதுவரைக்கும் எங்களுக்குள்ள இருந்த இந்த விஷயம் முத முதல்ல உங்க கண்ணல பட்டுச்சு ப்ளஸ் பண்ணுங்க சார் 갓 பிஸ் யூ போயrfloor காதலிக்கிற காலம் இருக்கே அது ரொம்ப உணர்ச்சிப்பூர்வமானது உங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாட்டை வளர்த்துக்கிட்டு கல்யாணம் வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் எல்லாமே கரெக்ட் சார்

என்னடி இது இவ்ளோ பெரிய வீட்ல யாரையே காணோம் சார் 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 யார் வேணும் ப்ரொஃபசர் யாரும் சார் வீடு இதானே ஆமா நீங்க யாரு நாங்களா அவர்கிட்ட கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட் தமிழ்ல சொல்லுடி ஸ்டூடெண்ட்னா சர்வெண்ட்டுக்கு புரியாது உ சார் இல்லையா காலேஜுக்கு போயிருக்காரு காலேஜ்க்கா நயன் தேர்ட்டிக்கா உம் அப்பா அவரோட மிஸஸ கூப்பிடுறீங்க மிஸ்ஸஸா மிஸ்ஸஸ்னா மனைவின்னு அர்த்தம்

இந்த மாதிரி அழகோ ஆடர்களையோ அவசியமா சார் குறிப்பா இது அவசியம் சொல்ல முடியாது வேற ஒருத்தி காதலிப்பா விவேகி ஒருத்தி காதலிப்பா முட்டாளையும் ஒருத்தி காதலிப்பா அவ்வளவு ஏன் பரம சாது மாதிரி இருக்கிற ஒருத்தனையும் ஒருத்தி காதலிப்பா ஒரு கடிப்பா ஜாலி மேடம் போறேன் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தினால இந்தியாவுக்கு ஏற்பட்டுள்ள பொருளாதார மாற்றங்கள் என்னசந்த் நீ சொல்லு ஜெகன் கோபால் லலிதாக்கின் பேரழகை நீ இன்னும் சரித்திர படத்திலே இருக்கியா இது எக்கனாமிக் கிளாஸ் யாருக்குமே பதில் தெரியல இல்லையா எல்லாரும் உட்காருங்க ஆமா நீ உட்கார் ரொம்ப தலைவனிக்குது மேடம் உட்கார் முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் ஓரளவு தன்னிறைவும் சுயபலமும் பெற்ற இந்தியா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்திலே நன்றாக கவனிய மணிகளே மணிகளே மாணவ மணிகளே இந்த கண்ணன் இருக்காரு எந்த கண்ணன் சார் உங்க வீட்டு எடுத்து விட்டு கண்ணன் அவர்தான் வெண்ணு எடுத்தாருல மிகச்சிறந்த காதல் இலக்கியங்களில் ஒன்று அம்பிகாவதி அமராவதி கதை கம்பன் மகன் அம்பிகாவதியை மன்னன் மகள் அமராவதி உயிருக்குயிராக காதலித்தாள் ஏதோ விளையாட்டுத்தனமாக காதல் பாட்டு பாடும் கத்துக்குட்டி புலவனாகத்தான் மன்னன் அம்பிகாவதியை நினைத்தான் சித்தின்ப கலப்பே இல்லாமல் பேருந்த பாடல் நூறு பாடினால் பரிசு அமராவதி இல்லையே தண்டனை மரணம் என்று நிபந்தனை விதித்தான் மன்னன் முத்தமிழும் முழக்கமிட வியந்து பாடத் துவங்கினான் நின்று காதலன் பாட்டை தொடங்கினாள் அமராவதி நூறுக்கு ஒன்று குறைவாக இருக்கும் போதே நூறு என்று எண்ணி காதலி வெளியே வந்தாள் காதலன் அவளை பார்த்தான் அவ்வளவுதான் பேரும்பம் மாறி சிற்றென்பு பாடல் காட்டாற்று வெள்ளம்போல் கரைபுரண்டு வந்தது கவிதையிலே ஞானரசம் மறைந்து காமரசம் வந்த போது அம்பிகாவதியை மரணம் அணைத்துக் கொண்டது